அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, திருமண தடை, புத்திர பாக்கிய தடை, காரிய தடை, இந்த மூன்று தடைகளும் ஒரே ஒரு தேங்காய் மூலமாக சரியாகும். அந்த பரிகாரத்தை தான் இந்த ஆடியோவில் சொல்ல போகிறேன். ரொம்ப எளிமையான பரிகாரம். ஒரு அன்பு வேண்டுகோள், இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த ஒரு பத்து பேருக்காவது பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்ல விஷயங்களை நம்ம மற்றவங்களோட பகிர்ந்து கொள்ளும் பொழுது இந்த பிரபஞ்சம் நமக்கு நல்லதையே செய்யும். அன்பான ஆன்மீக சிவசொந்தங்களே, நீங்கள் துன்பத்தில் இருக்கும்போது உங்களிடமிருந்து தூரமாக இருந்தவர்களை இன்பத்தில் உங்கள் அருகில் சேர்த்து கொள்ளாதீர்கள். நீங்கள் துன்பத்தில் இருக்கும் பொழுது தூரமாக இருந்தவர்கள் நீங்கள் இன்பமாக இருக்கும் போதும் தூரமாக இருக்கட்டும், அவர்களை நெருங்க அனுமதிக்காதீர்கள். திருமண தடை, எவ்வளவோ வரன் பார்த்தாச்சுங்க, ஆனா திருமணம் மட்டும் கை கூட மாட்டேங்குது. கை கூடுற மாதிரி வருது, ஏதாவது ஒரு காரணத்தால தட்டி போகுது. ஒரு சிலருக்கு வரனே பொருத்தமா அமையாது, எல்லா வரனும் பொருத்தம் இல்லாம போகும். ஒரு சிலருக்கு புத்திர பாக்கிய தடை, குழந்தை தங்க மாட்டேங்குது, அல்லது தங்கி குழந்தை களையுது, புத்திர பாக்கியம் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அடுத்ததா மூணாவது காரிய தடை. எந்த காரியம் செஞ்சாலும் அந்த காரியத்துல ஏதாவது ஒரு பிழை நடக்கும், அல்லது அந்த காரியம் நடக்கிறதுக்கு யாராச்சும் ஒருத்தன் குறுக்க வந்து அந்த காரியத்தை கெடுத்துருவாங்க. அந்த நல்ல காரியம் நடக்கிற மாதிரியே இருக்கும், அவ்வளவுதான் கிட்ட வந்துருச்சு, இனிமேல் இந்த காரியம் நிச்சயமா நடக்கும் நம்ம நினைச்சுக்கிட்டு நம்பிக்கையோட இருப்போம். ஒரு சில நொடியில அது காணாம போயிடும் அந்த நம்பிக்கை. இப்படி காரிய தடை, திருமண தடை, புத்திரபாக்க தடை உங்க குடும்பத்துல இருந்துச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை நாள்ல யாருக்கு இந்த பிரச்சனை இருக்கோ அவங்கள உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஒரு கால பூஜையாவது நடக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு கூட்டிட்டு போகணும். அப்படி விநாயகர் ஆலயத்துக்கு கூட்டிட்டு போறது எந்த நேரத்துல வேணா கூட்டிட்டு போங்க, காலையில அல்லது மாலை நேரத்துல, எந்த நேரத்துல வேணா போகலாம். அப்படி அந்த ஆலயத்துக்கு நீங்க போகும் பொழுது சுவாமிக்கு பூ வாங்கிட்டு போறது, தேங்காய் பழம் வாங்கிட்டு போறது, அதெல்லாம் உங்க சூழலுக்கு தகுந்த மாதிரி உங்க சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. கூடுதலா ஒரே ஒரு தேங்காய் மட்டும் வாங்கிட்டு போகணும். அப்படி வாங்கிட்டு போய் முதல்ல விநாயகரை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு அந்த தேங்காயை அங்க இருக்க கோவில்ல உடைக்கணும். ஒரே ஒரு தேங்காயை கோவில்ல சூறை அடித்து அதன் பிறகு போய் விநாயகர் பெருமானை மீண்டும் வணங்கணும். நான் சொல்றது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சா? ஞாயிற்றுக்கிழமை நாள்ல காலையிலேயோ அல்லது மாலை நேரத்திலேயோ ஒரு தேங்காய் வாங்கிட்டு விநாயகர் கோயிலுக்கு போங்க. விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அந்த தேங்காய் கையிலேயே இருக்கட்டும், விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அந்த தேங்காயை அங்கே எங்கே தேங்காய் உடைக்கிற இடம் இருக்கோ அந்த இடத்துல சூறை அடித்து தேங்காய் உடைத்து வழிபாடு பண்ணணும். அப்படி வழிபாடு பண்ணிட்டு மீண்டும் விநாயகரை வணங்கிட்டு அந்த கோவிலை ஒரு மூணு முறை வலம் வந்து விநாயகருடைய தரிசனத்தை நல்லபடியாக முடிச்சுட்டு திரும்பி வாங்க.
நிச்சயமா இந்த மூன்று தடைகளுக்கும் ஒரு வழி கண்டிப்பாக விநாயகர் அருளால கிடைக்கும். நீங்க குடும்பத்தோட போனாலும் சரி, தனியா போனாலும் சரி, விநாயகருக்கு அர்ச்சனை செஞ்சாலும் சரி, அபிஷேகத்துக்கு நீங்க எந்த பொருள் வாங்கி கொடுத்தாலும் சரி, அதெல்லாம் உங்க சூழலுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் சூறை உடைத்து விநாயகரை வணங்கினால் நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி கோவிலா பார்த்து தான் நீங்க போகணும். சாமி, எங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலை தேங்காய் உடைக்க முடியாது அப்படின்னு சந்தேகம் அன்பு கூர்ந்து கேட்காதீங்க. தேங்காய் உடைத்து வழிபாடு செய்யும் விநாயகர் ஆலயம் சென்று நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடு செஞ்சா இந்த மூன்று தடைகளுக்கும் சிறந்த வழி பிறக்கும். அற்புதமான இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்தோலி அறக்கட்டளை என்னும் சேவை அமைப்பு ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றது. அதற்காக அன்னசேவா என்ற ஒரு குழுவை உருவாக்கி அந்த குழுவின் மூலமாக சில நல்ல ஆன்மீக உள்ளங்கள் இணைந்து இந்த சேவையை சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கோம். வருகின்ற மாசி மகா சிவராத்திரி ஆயிரம் சிவபக்தருக்கு உணவு தருவதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு சிறப்பான நாள்லையும் சரி, மாசி மகா சிவராத்திரி மற்றும் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சிவராத்திரி மற்றும் ஏகாதசி மற்றும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி மற்றும் சதுர்த்தி மற்றும் அஷ்டமி, இப்படி எல்லா விசேஷ நாள்லையும் மிக சிறப்பாக அன்னதானத்தை நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம். உங்கள் குடும்பம் சார்பாக இந்த அன்னதானத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்று உங்களை இருகரம் கூப்பி அழைக்கின்றேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் மற்றும் கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. மனமிருந்தால் அன்னதான உதவியை செய்யுமாறு அன்போடு அழைக்கின்றேன். அவ்வாறு உங்களது பங்களிப்பை செலுத்திவிட்டு உங்கள் குடும்பத்தாரின் பெயர், ராசி, நட்சத்திரங்களை எங்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு தாருங்கள். உங்கள் குடும்பம் சார்பாக சிறப்பு பிரார்த்தனை செய்து இந்த அன்னதானத்தை சிறப்பாக செய்கின்றோம். மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.